அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே
சிறந்தவர்களாக
சிறந்தவர்களாக
உன்னதமானவர்களாக நம்மை ஆக்கியிருக்கின்றான்.
உன்னதமானவர்களாக நம்மை ஆக்கியிருக்கின்றான்.
ஆனால் இந்த உலகத்தை யாரெல்லாம் பொருந்தி கொண்டு விட்டார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்தை கொண்டு திருப்தி அடைந்து விட்டார்களோ, அவர்களுக்கு நாளை மறுமை என்பது கிடைக்காது.
ஆனால் இந்த உலகத்தை யாரெல்லாம் பொருந்திக் கொண்டு விட்டார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்தை கொண்டு திருப்தி அடைந்து விட்டார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை.
உலகத்தை பின்வைத்து மறுமையை முன்வைத்து வாழ்கிறவர்கள்தான் வாழ்கிறவர்கள்.
உலகத்தை பின் வைத்து மறுமையை வாழ்கிறவர்கள்தான் வாழ்கிறவர்கள்.
யாரெல்லாம் ஆகிரத்தை முன்வைத்து உலகத்தை பின்வைத்து வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்கிறவர்கள், வாழ இருக்கிறவர்கள்.
யாரெல்லாம் ஆகிரத்தை முன்வைத்து உலகத்தை பின்வைத்து வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்கிறவர்கள், வாழ இருக்கிறவர்கள்.
ஆகிரத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா உயர்ந்த இடத்தை கொடுப்பான்.
ஆகிரத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த இடத்தை கொடுப்பான்.
உலகத்தை படைத்த அல்லாஹ் சொன்ன வார்த்தை, வமல் ஹயாத்த துன்யா இல்லா மதா, உலக வாழ்வு என்பது அற்பமானது என்று சொல்கின்றான்.
உலகத்தை படைத்த அல்லாஹ் சொன்ன வார்த்தை, வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதா, உலக வாழ்வு என்பது அற்பமானது என்று சொல்கின்றான்.
வெறும் அற்பமானது.
வெறும் அற்பமானது.
ஆகிரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் ஆகிரத்த ஹயா தாருல் கரார், மறுமை வாழ்க்கை என்பது நிரந்தரமானது என்கின்றான்.
ஆகிரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் ஆகிரத்த தாருல் கரார், மறுமை வாழ்க்கை நிரந்தரமானது என்கின்றான்.
உலக வாழ்க்கையானது மிக அற்பமானது, குறைவானது.
உலக வாழ்க்கையானது மிக அற்பமானது, குறைவானது, குறைவாக வாழ்கின்றார்கள் என்று சொல்கின்றான்.
இந்த குறைவான உலகத்தில் வாழ்கின்றார்கள் என்று சொல்கின்றான். ஆனால் குர்ஆனிலே எங்கெல்லாம் ஆகிரத்தை பற்றி பேசுகின்றானோ, அல்லதீன ஆமனு வாமிலு ஸாலிஹாத்தி ஜன்னாத்தி தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா.
ஆனால் குர்ஆனிலே எங்கெல்லாம் ஆகிரத்தை பற்றி பேசுகின்றானோ, அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஜன்னாத்தி தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன்.
இந்த உலகத்திலே நிரந்தரமாக யாரும் இருக்க மாட்டார்கள்.
இந்த உலகத்திலே நிரந்தரமாக யாரும் இருக்க மாட்டார்கள்.
ஆகிரத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள்.
ஆகிரத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள்.
அந்த நிரந்தரம் எவ்வளவு நிரந்தரம் என்று மனிதன் யோசிக்க முடியாது, அவ்வளவு நிரந்தரம்.
அந்த நிரந்தரம் எவ்வளவு நிரந்தரம் என்று மனிதன் யோசிக்க முடியாது, அவ்வளவு நிரந்தரம்.
சகோதரர்களே, உலகம் நம் தேவைக்காக இருக்கின்றது.
சகோதரர்களே, உலகம் நம் தேவைக்காக இருக்கின்றது, உலக தேவைக்காக நாம் ஆயிடக்கூடாது.
உலக தேவைக்காக நாம் ஆயிடக்கூடாது. செல்வங்கள் நமது தேவைக்காக, வீடு நமது தேவைக்காக.
செல்வங்கள் நமது தேவைக்காக, வீடு நமது தேவைக்காக.
அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், இந்த மனிதன் சிந்திக்கவே மாட்டேங்கின்றான்.
அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், இந்த மனிதன் சிந்திக்கவே மாட்டேங்கின்றான்.
ஆகிரத்தை சிந்திக்காமல், ஆகிரத்துக்காக தயாரிப்பு எதுவும் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
ஆகிரத்தை சிந்திக்காமல் ஆகிரத்திற்காக தயாரிப்பு செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
வயதோ கடந்து விடுகின்றது, சிறிது கால வாழ்க்கை முடிந்து விடுகின்றது.
வயதோ கடந்து விடுகின்றது, சிறிது கால வாழ்க்கை முடிந்து விடுகின்றது.
இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விடுகின்றார்கள்.
இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விடுகின்றார்கள்.
எந்த அமலும் செய்யாமல் உலகத்தை விட்டு சென்று விடுகின்றான்.
எந்த அமலும் செய்யாமல் உலகத்தை விட்டு சென்று விடுகின்றான்.
மனிதன் கூறுவானாம், யா அல்லாஹ், அந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்பு, அமல் செய்துட்டு வாரேன் என்பானாம்.
மனிதன் கூறுவானாம், யா அல்லாஹ், அந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்பு, அமல் செய்துட்டு வாரேன் என்பானா.
அல்லாஹ் சொல்வானாம், உன்னை திருப்பி அனுப்பினாலும் உலகத்தை பார்த்து திரும்பி திரும்பி அதைத்தான் செய்வாய்.
அல்லாஹ் சொல்வானாம், உன்னை திருப்பி அனுப்பினாலும் உலகத்தை பார்த்து திரும்பி திரும்பி அதைத்தான் செய்வாய்.
அவன் சொல்லும் வார்த்தை வெறும் வெத்து வேட்டு என்பதாக கூறுகின்றான்.
அவன் சொல்லும் வார்த்தை வெறும் வெத்து வேட்டு என்பதாக கூறுகின்றான்.
கண்ணியமானவர்களே,
கண்ணியமானவர்களே,
உலகத்தில் அமல்கள் இல்லாமல் இருந்தால் கியாமத் நாளில் என்ன நடக்கும் என்பதை கூறுகின்றான்.
உலகத்தில் அமல்கள் இல்லாமல் இருந்தால் கியாமத் நாளில் என்ன நடக்கும் என்பதை கூறி.
يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه.
மனிதன் தன் சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான்.
மனிதன் தன் சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான்.
மனைவியை விட்டு மகனை விட்டு விரண்டு ஓடுவார்கள்.
மனைவியை விட்டு மகனை விட்டு விரண்டு ஓடுவார்கள்.
நன்மையை நம்மளிடம் கேட்டு விடுவார் என்று அன்றைய தினம் அவன் கதி கலங்கி கொண்டிருப்பான்.
நன்மையை நம்மளிடம் கேட்டு விடுவார் என்று அன்றைய தினம் அவன் கதி கலங்கி கொண்டிருப்பான்.
காது செவிடாகிவிடும், காது கேட்காது.
காது செவிடாகிவிடும், காது கேட்காது.
நம்மால பார்த்தீங்கன்னா செல்போன் நோண்டிக்கிட்டே இருப்பாரு,
நம்மால் பார்த்தீங்கன்னா செல்போன் நோண்டிக்கிட்டே இருப்பாரு,
என்ன சொன்னாலும் காது கேட்காது.
என்ன சொன்னாலும் காது கேட்காது.
காலையில சலாம் சொன்னா மத்தியானம் 3 மணிக்கு அலைக்கும் சலாம்ன்றான்.
காலையில சலாம் சொன்னா மத்தியானம் 3 மணிக்கு அலைக்கும் சலாம்ன்றான்.
என்னப்பா இப்ப சலாம் சொல்றேன்னு கேட்டா, இல்ல சலாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு அதனால இப்ப சொல்றேன் அப்படிங்கிறான்.
என்னப்பா இப்ப சலாம் சொல்றேன்னு கேட்டா, இல்லை சலாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு அதனால இப்ப சொல்றேன்.
அன்பான சகோதரர்களே, சென்ற வருடம் நோன்பில் இருந்த மனிதர்கள் இந்த வருடம் இல்லை.
அன்பான சகோதரர்களே, சென்ற வருடம் நோன்பில் இருந்த மனிதர்கள் இந்த வருடம் இல்லை.
அமலுக்கு முந்திக் கொள்ளணும், அமல் செய்து தயாரா இருக்கணும், மரணத்துக்கு தயாரா இருக்கணும், சொர்க்கத்துக்கு நமக்கு எப்படியும் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு அமல் செய்யணும், நம்பிக்கையோடு வாழணும்.
அமலுக்கு முந்திக் கொள்ளணும், தயாரா இருக்கணும், மரணத்துக்கு தயாரா இருக்கணும், நமக்கு எப்படியும் கிடைக்கும் நம்பிக்கையோடு அமல் செய்யணும், நம்பிக்கையோடு வாழணும்.
அமல் செய்யாமல் நம்முடைய வாழ்க்கை கடந்து விட்டால் நம்முடைய நிலைமை என்ன என்பதை யோசித்து பார்க்கணும்.
அமல் செய்யாமல் நம்முடைய வாழ்க்கை கடந்து விட்டால் நம்முடைய நிலைமை என்ன என்பதை யோசித்து பார்க்கணும்.
மனிதனுக்கு ஆசை வரணும், அந்த ஆசை ஆகிரத்தை மறந்து விடாமல் இருக்கணும்.
மனிதனுக்கு ஆசை வரணும், அந்த ஆசை ஆகிரத்தை மறந்து விடாமல் இருக்கணும்.
நமது சிந்தனையெல்லாம் ஆகிரத்தை நோக்கி இருக்கணும், மறுமையை நோக்கி இருக்கணும்.
நமது சிந்தனை எல்லாம் ஆகிரத்தை நோக்கி இருக்கணும், மறுமையை நோக்கி இருக்கணும்.
வாஹ.